புறப்பட்டு வந்து வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் அக்கிரமங்களை கட்டவிழ்த்து விடுவான். மக்காவையும் மதீனாவையும் தவிர தஜ்ஜால் கால் வைக்காத எந்த ஊரும் இருக்காது. அந்த நாளில் மதீனாவிற்கு ஏழு நுழைவு வாயில்கள் இருக்கும். ஒவ்வொரு நுழைவு வாயில்களிலும் இரண்டு வானவர்கள் காவல் காப்பதற்காக நியமிக்கப்பட்டு இருப்பார்கள். பின்னர் மதீனா தனது குடிமக்களுடன் மூன்று முறை குலுங்கும். அப்போது ஒவ்வொரு இறை மறுப்பாளனையும் நயவஞ்சகனையும் அல்லாஹ் மதீனாவில் இருந்து வெளியேற்றி விடுவான். மதீனாவின் நுழைவு வாயில்களில் நுழைவதற்கு தஜ்ஜாலுக்கு தடை செய்யப்பட்டிருக்கும் நிலையில் மதீனாவை அடுத்து உள்ள உவர் நிலம் ஒன்றில் அவன் தங்குவான். அவனை நோக்கி மக்களிலேயே சிறந்த ஒரு மனிதர் புறப்படுவார். அவர் அவனிடம், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவனது செய்தியை எங்களுக்கு முன்னறிவிப்பு செய்தார்களோ அந்த தஜ்ஜால் நீதான் என்று உறுதி கூறுகிறேன் என்பார்கள்.